ஹல்லேலூயா. எல்லாரும் தூங்கி கொண்டிருக்கோமா, விழித்திருக்கோமா? தேவ சமூகத்துல எல்லாரும் விழிப்போடு இருந்து இந்த வார்த்தையை கேளுங்க. ஏதாவது தப்பிதங்கள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்க. நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் இதை பேசுவதற்கு இடத்தை கொடுத்த நம்முடைய கிரே Grace Prayer Fellowship ஆண்டவரை பாஸ் பாஸ்டர் ஜபா ஜபாவுக்காக நான் மிக்க நன்றியை செலுத்திக் கொள்கிறேன். வந்திருக்கிற விசுவாசிகளுக்கும் நன்றியை செலுத்திக் கொள்கிறேன். நாளிலே நாம் தாகம் என்கிற வார்த்தையை குறித்து நாம் பார்க்க போகிறோம். முதல் நான்கு வார்த்தைகளை நாம் பார்த்து விட்டோம். ஆண்டவர் மன்னிக்கிறவராயிருந்தார், க கள்ளனை ஏற்றுக்கொள்கிறவராயிருந்தார். மூன்றாவது பார்க்கும்போது அவர் தாயின் அந்த சீஷனையும் பார்த்து பராமரிக்கும் ஒரு குணத்தை கொடுத்தார். நான்காவதாக பார்க்கும்போது கை கைவிட்ட நிலைமையில காணப்பட்டார் என்று பார்க்கிறோம். இந்த ஐந்தாவது வார்த்தை தாகமா இருக்கிறேன். தாகம் தாகம் என்றே தயவாயே நின்றீர், தாகம் தாகம் என்றே தயவாயே நின்றீர், தூய திருரத்தமே துடிக்குது தாயுள்ளமே, தூய திருரத்தமே துடிக்குது தாயுள்ளமே, அன்பே கல்வாரி அன்பே உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. இந்த நாளிலும் நாம் தாகத்தை குறித்து பார்க்க போகிறோம். ஆண்டவர் சிலுவையில் தாகமா இருக்கிறேன் என்று சொன்னார். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போயிறவர்களுக்கு எப்படி இருக்கு? பைத்தியமா இருக்குது. ரட்சிக்கிற ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனா இருக்கிறது. இந்த நாளில் நாம் ரட்சிக்கப்படுறதுனால தான் இந்த தே இந்த நேரத்துல இந்த இடத்துல நம்ம வந்திருக்கிறோம். ரட்சிக்கப்படாட்ட அந்த இடத்துல நம்ம என்ன செய்ய முடியாது, வந்திருக்கவே முடியாது. சாத்தான் அவனுக்குள்ள என்ன செய்திடுவான், அடக்கி வைத்து விடுவான். ஆனால் ஆண்டவர் நம்ம இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறார். அவருக்கு கோடா கோடி நன்றி. தாகத்தை பற்றி நாம் பார்க்கும்போது இரண்டு தாகத்தை நாம் பார்க்கிறோம். ஒன்று சரீர தாகம், ரெண்டாவது வந்து ஆத்தும தாகம். ஆண்டவர் நமக்காக எத்தனை பாடுகளை ஏற்றுக்கொண்டார். முள்முடி வைக்கப்பட்டார், கைகால்களில் ஆணிகள் கடாவப்பட்டார். அத்தனை பாடுகளையும் அவர் சகித்து கொண்டு ஆ- அவருக்கு என்ன வந்துட்டு தாகம் வந்து விட்டது. இந்த நாட்கள் இந்த வெயிலின் உஷ்ணம் நமக்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்ம மே- என்ன செய்கிறோம்? இந்த தாகத்துக்கு என்ன கிடைக்காதா, தண்ணி கிடைக்காதா என்று தான் நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆகாரம் சாப்பிட்டா கூட என்ன அந்த தாகம் தீராது. ஆனால் தண்ணி குடித்தாதான் அந்த தாகம் தீரும்.
ஆமென்.
இந்த நாளில் அவர் தாகமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவருடைய தாகம் அதிகமாக இருந்தாலும் அவர்கள் என்ன செய்தாங்க? காடியை, கசப்பு கலந்த ஒரு காடியை அவர்களுக்கு அவருக்கு கொண்டு கொடுத்தார்கள். ஆனால் அவர் அவர் என்ன குடிக்க அவர் மறுத்து விட்டார் என்று பார்க்கிறோம். இந்த நாட்களிலும் ஆண்டவர் அந்த பட்ட கசந்தா கசந்த ஒரு வாழ்க்கையில தான் அவர் காணப்பட்டார் என்று பார்க்கிறோம். அப்படியாக அஹ், சிம்சோனை பற்றி நாம் பார்க்கும்போது அவன் வந்து ஒரு பயங்கரமான பராக்கிரமசாலி, ஒரு நியாயாதிபதி. ஆனால் அவன் என்ன செய்கிறான்? ஒரு க பெலிஸ்தர்களை கொல்லுவதற்காக ஒரு பச்சை தாடை எலும்பை எடுத்து அவனை என்ன செய்கிறான்? அவங்களை ப ஆயிரம் பேரை கொன்று போயிட்டான். ஆனால் கர்த்தர் அவன் மூலமாக அந்த ரட்சிப்பை கட்டளையிட்டதுனால அவங்களுக்கு முன்பாக நான் என்ன செய்யக்கூடாது ஏசப்பா, நான் தேவனே, நான் என்ன செய்யக்கூடாது, தாகத்தினால் நான் வறண்டு செத்து போகக்கூடாது என்று சொல்லி கர்த்தரை நோக்கி கூப்பிடுறான். ஏன்னா கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவர் என்ன செய்றாரு? அந்த வனாந்தரத்தை, அந்த பள்ளத்தாக்குல ஒரு பிளவை உண்டாக்கி அவனுக்கு என்ன கொடுக்குறாங்க?
தண்ணீர்.
தண்ணீரை கொடுக்க. அந்த லேகின் அந்த இடத்துல அவருக்கு தண்ணீர் கொடுக்கப்பட்டது. அவர் அந்த தண்ணியை குடித்து அவர் அதற்கு பிறகு என்ன தாகம் தீர்ந்தவராக இந்த இடத்தை விட்டு கடந்து சென்றார். இந்த நாளிலும் அடுத்தபடியாக நம்ம பார்க்கும்போது ஆம், அஹ், இஸ்ரவேல் ஜனங்களை நாம் பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் ரெவிதீமிலிருந்து பாளையம் இறங்குறாங்க. அங்க பாளையம் இறங்கி வரும்போது அவர்களுக்கு தண்ணீர் தாகம் உண்டாகிறது. அவர் அப்பொழுது என்ன செய்கிறார்? மோசே பார்த்து முறுமுறுக்காங்க, எங்களுக்கு தண்ணீர் தாகத்தோடு நாங்கள் இங்கே வந்திருக்கிறோமே, நீங்க எங்களுக்கு தாகத்துக்கு நீ தண்ணி த தரவில்லை என்று முறுமுறுக்கும் போது ஆண்டவரை நோக்கி மோசே கூப்பிடுகிறார்.
ஹல்லேலூயா.
மோசே கூ கூப்பிடும் போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? அந்த வனாந்தர அந்த இடத்துல ரெவிதீமில் அந்த இடத்துல அவருக்கு என்ன செய்கிறார்? ஒரு இடத்தை காண்பித்து அந்த கண்மலையை அடி என்று சொல்கிறார்.
ஆமென்.
கண்மலையை அடிக்கும் போது அங்கு தண்ணீர் வருகிறது.
ஹல்லேலூயா.
இஸ்ரவேல் ஜனங்கள் அத்தனை பேரும் குடித்து சந்தோஷமா இருந்தார்கள்.
ஆமென்.
அதே போல ஆம், இந்த நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரிந்த இது எல்லாம் இதுதான். ஆகாரை பார்க்கிறோம்.
ஹல்லேலூயா.
ஆகார் அங்கிருந்து புறப்பட்டு வந்து கொண்டு இருக்கிறார். ஒரு துருத்தியில தண்ணி வைத்திருக்கிறாள். தண்ணியானது என்ன செய்கிறது? தீர்ந்து விட்டது. அவள் பிள்ளையும் அவளுமாக வந்து கொண்டே இருக்கிறார்கள் வனாந்தரத்துல. வனாந்தரத்துல வரும்போது அந்த தண்ணீர் தீர்ந்தால் அவளுக்கு அவ்வளவு தாகம், பிள்ளைக்கு தாகம் எடுக்கிறது. அவள் பிள்ளை ஒரு இடத்துல கொண்டு விட்டு விட்டு, நான் அந்த என் பிள்ளை சாகிறத நான் என்ன செய்ய மாட்டேன், பார்க்கவே மாட்டேன்னு சொல்லி தூரமா போயிருந்து யாரை பார்த்து கூப்பிடுறாள்? அவருடைய சத்தத்தை ஏசப்பா கேட்டாங்க, தேவன் கேட்டார், பிள்ளையின் சத்தத்தையும் கேட்டார். ஆண்டவர் என்ன செய்தார்? அந்த வனாந்தரத்துல தண்ணியே இருக்காது. ஆனா அந்த வனாந்தரத்துல என்ன செய்தாரு ஆண்டவர்?
அந்த தண்ணியை உண்டாக்கினார் என்று பார்க்க. இந்த நாட்கள்ல நாம் அநேக காரியங்களுக்காக நாம் ஜெபித்து கொண்டே இருக்கிறோம் நம்ம வாழ்க்கையில. ஆண்டவரே, நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறேனே, என் வாழ்க்கையில இன்னும் எனக்கு ஏன் விடுதலை இல்லை, என் வாழ்க்கையில ஏன் இன்னும் போராட்டமாக இருக்கிறது என்று சொல்லி நாம் தவித்து கொண்டு இருக்கிறோம். அன்பான தேவ தேவனுடைய பிள்ளைகளே, அந்த தாகத்தை தீர்க்க நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது மாத்திரமே, உலக மனுஷர்களை நோக்கி கூப்பிடும் போது அல்ல, கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும் போது கர்த்தர் நமக்கு செவி கொடுத்து நம்முடைய எல்லாவற்றிலிருந்தும் நம்மை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
கடந்த நாட்களை நான் பார்க்கும்போது என் மகளுக்கு எட்டு வருஷமாக வேலையில சம்பளமே இல்லை.
ஸ்தோத்திரம்.
ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனாலும் டெய்லி ஆண்டவர்ட்ட அதிகாலை வேளையில, தேவனே என் மகளுக்கு நீங்க ஒரு அற்புதத்தை செய்யுங்கன்னு சொல்லி நாங்க ஜெபித்த நாட்கள் அதிகம். ஆனாலும் எந்த நேரம் வருமோ வருமோ என்று தாகத்தோட காத்திருந்தோம்.
ஆமென்.
கடந்த வருடத்துல கர்த்தர் அவளுக்கு ஒரு அற்புதத்தை செய்தார்.
ஹல்லேலூயா.
கர்த்தர் தாகத்தை தீர்க்கிற ஒரு தேவன், ஆவலோடு கேட்கும்போது நமக்கு அருள்கிற ஒரு தேவன் தான் நம்முடைய தேவன்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
இந்த நாட்களில் நாம் சரீர தாகத்தை குறித்து பார்க்கிறோம். அந்த கசப்பு கலந்த காடியை கொடுக்கும்போது அங்க வந்து அன்னாளை நம்ம பார்க்கிறோம். அன்னாள் வந்து கசப்பு நிறைந்த இருதயத்தோடு தான் காணப்பட்டான். ஆண்டவர் அதற்காக தான் கடைசியில் அந்த கா-, காடியை குடித்தார் என்று பார்க்கிறோம். அன்னாள் வந்து தேவாலயத்தில் போய் அழுகிற, ஆண்டவரே எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே. அவன் அந்த வந்து அவர் நன்றாக தான் நேசித்தார் அவருடைய கணவனார். ஆனா எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே என்று அவர் கவலை கண்ணீர் விடும்போது கர்த்தர் அவருடைய சத்தத்தை கேட்டார்.
ஆமென்.
கர்த்தர் அவளுக்கு கொடுத்தார் என்று பார்க்கிறோம்.
ஹல்லேலூயா.
அதே மாதிரி நகோமியை பாருங்க, பெத்லகேம் அழகான ஒரு இடம். அந்த இடத்துல இருந்து பஞ்சம் வந்துட்டுன்னு சொல்லி மோவாப்புக்கு போனா, அங்க போய் எல்லாவற்றையும் இழந்தா. ஆனா மறுபடியும் பெத்லகேமுக்கு வந்தா. ரூத்தின் மூலமாக நகோமி ஆசீர்வதிக்கப்பட்டாள் என்று பார்க்கிறோம். இந்த நாட்களிலும் நாமும் ஒவ்வொருவரும் கர்த்தரை தேடுவோம், அப்பொழுது நம்மை ஆசீர்வதிப்பார். ஆத்தும தாகத்தை குறித்து நம்ம பார்க்கும்போது, நான் உங்களுக்கு முன்பாக பைபிள் இருக்கிறவர்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் ப-, நீங்கள் வாசிக்கும் போது ஆத்தும தாகம் என்றால் எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும்னு ஆண்டவர் விரும்பினார்.
ஆமென்.
சத்தியத்தை அறிகிற அறிவை அடையும் தான் அவர் சித்தம் கொண்டார் என்று பார்க்கிறோம். இந்த நாட்கள்ல நம்ம எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும், சத்தியத்தை அறிகிற அறிவை அடையணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து அ-, அனுதினமும் நம்ம ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் தேசத்துல என்ன வரல, இன்னும் ஒரு எழுப்புதல் வராத நேரத்திலே காணப்படுகிறது.
ஹல்லேலூயா.
ஆத்துமா தாகம் நம்ம தீர்க்க, ஆண்டோடைய தாகத்தை தீர்க்க வேணும்னா நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி தான் இந்த நேரத்துல நம்ம பார்க்க போறோம். எடுத்தவர்கள் நீங்க வாசிக்கலாம். ஒன்று தீமோத்தேயு ரெண்டு நாலு,
எல்லா மனுஷரும் இரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார்.
ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஏழு,
இதற்காகவே நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறஜாதிகளுக்கு விசுவாசத்தையும் சத்தியத்தையும் விளங்க பண்ணுகிற போதகனாகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். நான் பொய் சொல்லாமல் கிறிஸ்துவுக்குள் உண்மையே சொல்லுகிறேன்.
சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ரெண்டு.
சங்கீதம் எடுத்தவங்க வாசிக்கலாம். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ரெண்டு.
என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலே தாகமாயிருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்?
என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலே என்ன செய்திருக்கு?
தாகமாய்.
தாகமா இருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்.
ஆமென்.
அவருடைய தாகம் நம்ம என்ன செய்யணும்? தேவ சந்நிதியில நம்ம என்ன செய்யணும்? அவரை நோக்கி கூப்பிடணும். அவருடைய தாகம் இந்த நாட்கள் அதுதான் ச-, தாவீது அழகாக சொல்லுகிறார், எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன். இந்த நாட்களில் நம்ம ஆலய வாஞ்சை இல்லாத அநேக குடும்பங்கள் கிறிஸ்தவர்களாய் இருந்தும் நேரத்தை போக்கிக் கொண்டு இருக்கிறார்கள். நாம் அப்படிப்பட்டவர்களாய் இராதபடி ஆலயத்துக்கு ஒழுங்காக சென்று தேவனை துதிக்க வேண்டும் என்பது ஆண்டவர் விரும்புகிறார். சங்கீதம் அறுபத்தி மூன்று ஒன்று. தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் டாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இது ஏச, அந்த வந்து சங்கீதத்துல தாவீது அதை சொல்ல, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே நான் என்ன செய்றேன்? உம்மை தேடுகிறேன் என்று சொல்ல.
தேடுகிறேன்.
என்ன நாட்கள் யார் அதிகாலமே தேடுகிற மக்கள் இருக்கீங்களா அந்த இடத்துல? வந்து நம்ம அதிகாலையில ஆண்டவரை தேடுகிற ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கணும். அதுல அநேக வ-, காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில அதிகாலையில தேடும்போது அநேக காரியங்கள் வெற்றியாகவே முடிந்திருக்கிறது. தண்ணீரற்று விடாய்த்து போன நம்முடைய ஆத்துமாவை கர்த்தர் என்ன செய்வார்? செழிப்புள்ளதாய் மாற்றுவார். தண்ணீர் நிறைந்ததாய் கர்த்தர் மாற்ற வல்லமுள்ள தேவன். யோவான் ஆறு முப்பத்தஞ்சை பார்க்கும்போது, என்னிடத்தில் விசுவாசிக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான். அவரை விசுவாசிக்கணும். நம்ம நம்ம செய்ய வேண்டியது அவருடைய அவரை நம்ம அனுதினமும் விசுவாசிக்க வேண்டும். ஆபிரம ஆபிரகாமை பாருங்க, அவன் விசுவாசித்தான். ஆனால் அவன் என்ன செய்தான்? அவன் மோரியா மலைக்கு போய் மகனை வந்து பலி கொடுக்க போகும்போது, நானும் என் பிள்ளை ஆண்டானும் என்ன செய்வோம்? திரும்பி வருவோம் என்று சொல்லுகிறார்.
திரும்பி வருவோம்.
நானும் என் பிள்ளை ஆண்டானும் திரும்பி வருவோம்.
திரும்பி வரும்.
அவனுடைய விசுவாசம் எப்படி இருக்கு பாருங்க. ஏசப்பா வந்து அவனை வ-, தேவன் வந்து நீ வந்து எனக்கு அவனை செ-, பலி செலுத்திட்டு வந்துடுன்னு சொல்றாரு. ஆனா அவன் அந்த வேலைக்கார்ட்ட என்ன சொல்லிட்டு போறாரு? நானும் என் பிள்ளை ஆண்டானோ திரும்பி வருவோம். இப்படிப்பட்ட விசுவாசம் நமக்கு அதிகமாய் தேவைப்படுகிறது. நாமும் விசுவாசிக்கிறதுல குறைவுபடக்கூடாது. சில நேரங்களில் நமக்கு அவிசுவாசம் வந்து விடுகிறது. ஆனாலும் அந்த அவிசுவாசத்தை கொண்டு வருகிற சாத்தானை நம்ம வென்று ஆண்டவருடைய பாதத்திலே இருக்கும்போது அந்த விசுவாசம் நம்மை உறுதிப்படுத்தும் என்று பார்க்கிறோம். இன்னும் யோவான் ஏழு முப்பத்தி ஏழை பார்க்கும்போது, ஒருவன் தாகமாய் இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன்.
பாருங்க.
அவரிடத்துல வந்து நம்ம பார்க்கும்போது அவர் நமக்கு தாகத்தை தீர்க்கிற ஒரு தேவன்.
ஸ்தோத்திரம்.
எந்தெந்த காரியங்களா இருந்தாலும் அவரிடத்துல எந்த மனுஷன் நம்ம ஒரு வியாதி வந்தா கூட எந்த டாக்டர்கிட்ட போனாலும் சில வியாதி தீராது.
ஹல்லேலூயா.
ஆனா அவருடைய சமூகத்துல நம்ம காத்திருக்கும் போது அவரை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் அந்த வியாதியிலிருந்து நமக்கு விடுதலை தருகிற தேவனாயிருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
யோவான் பதினாலு பதினெட்டு பார்க்கும்போது சமாரியா நாட்டு ஸ்திரீ, அந்த ஸ்திரீ வந்து இயேசு வந்து அவள்கிட்ட தண்ணி கேட்கிறார். ஆனா அவ என்ன செய்யல, நான் தண்ணி தரக்கு என்னால முடியாது என்று சொல்லி. ஆனா அவர் என்ன சொல்லுகிறாரு, நான் உனக்கு கொடுக்கும் தண்ணீரோ ஒரு காலம் என்ன செய்யாது, தாகம் உண்டாகாது என்று சொல்லுகிறார். அப்ப அந்த சமாரியார், அப்போ என்ன தண்ணி நீங்க கொடுப்பீங்க, அந்த தண்ணி எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றா. அவர் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு, நீ வந்து அந்த தண்ணீரை நான் உனக்கு கொடுக்கிறேன்டா. அவ ஊ-, அவ எங்க போனா, அவருடைய நா ஊருக்கே உள்ள போய் உலக ரட்சகர் இயேசு என்று என்ன சொன்னா சொன்னா என்று நம்ம பார்க்கிறோம். அவள் வந்து இயேசுவை பறைசாற்றுகிறவளாக, சுவிசேஷத்தை சொல்லுகிறவளாய் அவள் மாற்றப்பட்டாள். அதே போல அநேக பேர் என்ன செய்தாங்க, ரட்சிக்கப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். இந்த நாட்களில நாமும் வ-, ஒவ்வொரு நாளும் அநேகருக்கு நான் தேவனுடைய ஆத்துமா, தேவனுக்கு ஆத்துமா தாகம் தீர வேண்டுமானால் சுவிசேஷத்தை, வேத வசனங்களை நாம் சொல்ல வேண்டும். அப்படி நாம் சொல்லும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராயிருக்கிறார். எப்படியும் ஒரு நாள் மரணம் வரும். அந்த நாட்கள்ல நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போகணும். அதே ஒரே ஒரு வாழ்க்கை தான் நாம் வாழ போறோம். அந்த வாழ்க்கை கர்த்தருக்கென்று வாழ்ந்து இந்த நாட்களில அதை நாம் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. ஆத்மா ஒன்றும் ரட்சிக்காமல் வெட்கத்தோடே ஆண்டவா, உதவாமல் பலனற்று வெட்கப்பட்டு போவேனோ. ஆத்மா ஒன்றும் ரட்சிக்காமல் வெட்கத்தோடே ஆண்டவா, உதவாமல் பலனற்று வெட்கப்பட்டு போ. இந்த நாட்களை நம்ம ஒவ்வொரு ஆத்துமாவுக்காக அழுது புலம்பி நம்முடைய குடும்பத்தின் பிள்ளைகளுக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக, சீயோன் குமாரத்தி உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள் என்று சொல்கிறார். நாட்கள்ல நாம் வளர்க்கிற பிள்ளைகள் கூட சில நேரங்களில் நமக்கு கீழ்ப்படியாதவர்களாய் மாறிவிடுகிறார்கள். வேதத்தை வாசிக்க மாட்டாங்க, ஜெபிக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில வாலிப பிள்ளைகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதுமே போனுக்கு அடிமையா இருந்து கொண்டிருக்கிற வாலிப பிள்ளைகளை என்ன செய்யணும்? கர்த்தர் ரட்சிக்கணும்.
ஆமென்.
பிள்ளைகள் வேதத்தை வாசிக்கணும், ஜெபிக்கணும். நம்ம அதற்காக வேண்டிதான் நம்ம ஜெபித்து கொண்டே இருக்கோம். ஆண்டவரே, எங்க வாலிபர்களை இந்த தேசத்துல நீங்க ரட்சித்து உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றி உம்முடைய ஊழியக்காரர்களாய் எழுப்புன்னு சொல்லி நம்ம ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்காக நம்ம அழுவோம். அந்த நாட்கள்ல கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.